பார்த்தீங்களா, ஒரு வாகனம் கொண்டு போகுது. இப்போ சினோ பெய்து கொண்டு இருக்குது மேலே, ஈசல் மாதிரி அடித்து கொண்டு. கடந்த மூன்று நாளும் வந்து இங்கே பன்னெண்டு பதிமூன்று பாகை செல்சியஸ் மறைக்கு கீழே, மறைக்கு கீழேன்னா மைனஸ் பன்னெண்டு பதிமூன்று பத்தொம்பது பாகை செல்சியஸ் சுழியத்துக்கு கீழே. அப்போ அது வந்து எப்படி இருக்குமென்று சொல்லி சொன்னால், காற்றோட வரும்போது இருபது இருபத்தஞ்சி மறைக்கு கீழே இருபது இருபத்தஞ்சி வந்துட்டுருக்கு. பயங்கர குளிர் மூன்று நாள். பாவம் கண்மணி எல்லாம் வந்து ரெண்டு நிமிஷத்துக்கு மேலே நின்றுதுன்னா அது இந்த ஓர்கன்ஸ் எல்லாம் உறுப்புகள் வெடித்து செத்து போயிருமாண்டு சொல்லி கொண்டு இருந்துச்சுன்னா. அப்போ இப்போ இன்றைக்கு தான் கொஞ்சம் குளிர் குறைஞ்சிருக்கு. நாளைக்கு குறையுது. இப்போ குளிர் குறைஞ்சோன்னா இன்றைக்கு சினோ கொட்டுது மக்களே. பாருங்க, இதுதான் கனடா நிலைமை. பொட்ட என்ன மாதிரி ரெண்டு மூணு நாள் அவளுக்கு கொண்டாட்டம் இல்லை, இன்றைக்கு அவளுக்கு கொஞ்சம் கொண்டாட்டம் என்றால் குளிர் குறைஞ்சிட்டு.